ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பழத்தை வெட்டும்போது அந்த காம்பு தையை நம்ம தூக்கி போட்டுருவோம். அதை பார்த்து நிறைய பேர் கேட்கறதுனால காம்பு தையில வந்து பழம் வராதா, அது வளராதா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா என்னன்னா வரும். இதுதான் காம்பு தை. காம்பு தை எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த இடம் ரவுண்ட் ஷேப்ல இருக்கும் பாருங்க. இதை வந்து காம்பு தை. நாங்க எதுனா தூக்கி போட்டுருவோம். அந்த பழத்தோட கீழே இருக்க தண்டுல வர்றதான் இது. அந்த பழத்தோட ஒட்டி வரும் மேக்சிமம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஒரு காய் வந்திருக்கு பாருங்க. இது செடியில அப்படியே நின்னுது, இவ்வளவு நாளும் செடியில நின்னுது.
Stardust gentle flow. Dancing in the
இது செடியில இவ்வளவு நாள் நின்னது, இப்ப பிடுங்கி போட்டோம். அது காய் வந்திருக்கு. ஆனா பாருங்க இந்த காய் எப்படி சின்னதா இருக்குன்னு பாருங்க.
Lost in the moment, our spirits ignite as we twirl.
இந்த காயை பாருங்க, அது வளராது, அப்படி ஒரு மாதிரி சின்னதாவே இருக்கும். இது நீங்க வெட்டுனா உள்ளாடி பழம் நீங்க சாப்பிட முடியுமான்னு கேட்டா முடியாது. ஏன்னா கொஞ்சம் தான் பழம் இருக்கும், நம்ம வெட்டுறதுலயே போயிடும் அதெல்லாம். அதனால இதெல்லாம் நம்ம வளர்த்துறது வேஸ்ட். காம்பு தை வந்து இது தனியா நம்ம நட்டு ரொம்ப உரம் எல்லாம் போட்டு கொடுத்து எடுத்தா நல்லா வரும். மத்தபடி வந்து ரொம்ப வளர்ச்சி ஒண்ணும் இருக்காது இந்த செடியை பொறுத்த அளவுல. நீங்க மூட்டு தையும் அடப்பு தை ரெண்டு இருக்கு. அந்த அந்த செடி வைக்கிற மாதிரி இந்த காம்பு தையை வச்சீங்கன்னா வளர்ந்து வராது. அதுக்கு நம்ம தனியா நிறைய உரம் போட்டா மட்டும்தான் அது நல்லா வளர்ந்து வரும்.
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight, we'll let go of all that we know and dance in the stardust.